வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் P.RaviKumar. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்கர பெயர்ச்சி எப்போ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை. இதே நீங்கள் ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள். இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நடக்கக்கூடிய இந்த குரு வக்கரம் அப்படின்றவர் கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? முதல்ல குரு பகவான் யார்? நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அதுக்காக தான் குரு பகவானை வந்து நம்ம ஒரு சுபகிரகம் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தோன்னா குரு வக்ரம், அதாவது வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். அப்படி நடக்கக்கூடிய இந்த நூற்றி பத்தொம்போது நாட்களுக்கு இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உடைய கன்னிராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி யாருதுன்னா இந்த இந்த கன்னி ராசி தான். இந்த இந்த புதனுடைய அதாவது கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். பொதுவாக புதன் வந்து யார்? ஆயக்கலைகள் நம்ம அறுபத்தி நாலு கலைகள் சொல்லுவாங்க. அந்த அறுபத்தி நாலு கலைகள் கற்றவர் யாருன்னா புதன் மட்டும்தான். அதுக்காக தான் புதன் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், இன்றைக்கி வந்து யோசனைக்காரகன் சொல்லுவாங்க. நம்மளுடைய மூளை வேலை செய்யுது அப்படின்னா அதுக்கு காரணமே புதன் பகவான் தான். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி தான். அப்படியேப்பட்டவர் வந்து பார்க்கும்போது இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் இப்போ வக்கரத்தில் வராரு அப்படின்னா ரிஷப ராசியில் தான் குரு பகவான் இருக்கிறாரு. ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைகிறாரு. அப்போ ரிஷப ராசியிலிருந்து மேச ராசிக்கு போகிறாரா? கண்டிப்பாக இல்லை. ரிஷப ராசியிலிருந்து ரிஷப ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு ரிஷப ராசியில் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிடறாரு. அப்படி ஆகும்போது கன்னி ராசி பார்க்குறாரு. இப்போ ரிஷப ராசியிலிருந்து குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒம்பது. பொதுவாக குரு பார்வைன்னா அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ அஞ்சாம் இடமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தான் குரு பார்த்துட்ருக்கிறாரு. அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்போ நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு அருமையான ஒரு தருணம்.
கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் ஆயிருந்தால் கூட சரி, உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பாருங்கள், அஞ்சாம் இடத்துல வந்து ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதுவே சனியோ குருவோ இருந்தால் குழந்தை பாக்கி தாமதமாகும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்து இப்போ ரிஷபராசியிலிருந்து அஞ்சாம் இடமா குரு வந்து கன்னிராசி பார்க்குறாரு. அப்போ கன்னிராசின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்கள் வீட்டை பார்க்குறாரு. அப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நூற்றி பத்தொம்போது நாட்களுக்குள்ளார குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்தே தீருவார். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நான் சொல்கிற மாதிரி புத்திர தோஷம் இல்லாத நல்லா இருக்கிறாரா அது ஒரு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நூறு சதவீதம் புத்திர செல்வங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுனால உங்களுக்கு திருமணம் கலஸ்தரஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஏன்னா ரிஷபராசியிலிருந்து இன்றைக்கி அஞ்சாம் இடமா புத்திரஸ்தானம், ஏழாம் இடமா கலஸ்தரஸ்தானம், ஒன்பதாம் இடமா பார்த்தீங்கன்னா பிதிருஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்குறதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண யோகம் கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பொண்ணு நான் பார்த்துட்டேனுங்க, எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது, நான் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகுது, அப்போ எனக்கு ஆகலை, என்ன காரணம்? நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே நான் செஞ்சுட்டேன்னு சொல்கிறீங்களா? நிச்சயம் இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு கல்யாண பாக்கியம் நடக்கும். உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு மலி மாங்கல்ய யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நாலு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அப்போ புத்திர செல்வத்தையும் கொடுக்குறாரு, திருமண வரத்தையும் கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிதிருஸ்தானம் பாக்கிஸ்தானமாக பார்க்கறதுனால பூர்வீக வழி கடன், அப்பாவுடைய கடன், பாரம்பரிய சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அகமானம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் கூட சால்வ் ஆகக்கூடிய நேரம் இந்த நாலு மாதத்தில் உண்டு. பொதுவாக உங்களுக்கு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்குள்ளார இந்த மூணு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஆண் இருக்குது எனக்கு பெண் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்லை பெண் இருக்குது எனக்கு ஆண் இல்லைன்னு சொன்னாலும் சரி, புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது நூறு சதவீதம் உங்களுக்கு அதிபதி வந்து புதன் பகவான், புதன் பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால எந்த காரத்தை கொண்டு பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ வந்து பாக்கிய குருவாக இருக்கிறார். அப்போ அந்த பாக்கிய குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப வருஷமாக நான் முயற்சி பண்ணுறேனுங்க, என்னால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை நான் வந்துட்டேன் ஏன்டா வந்தேன்னு சொல்லிட்டு நான் ஒரு வேலை எதிர்பார்த்து வந்தேங்க, ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்த்து வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் இப்போ நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஏன்னா குடும்ப ஒரு கமிட்மெண்ட்டுன்றது ஒன்று இருக்கும் இல்லைங்களா, குடும்ப தேவை ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அதாவதுன்றது அந்த தேவைக்கு தகுந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நாலு மாதம் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ வெளிநாடு யோகம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுய பிஸ்னஸ், சொந்த தொழில் செய்ய நினைக்கிறவங்களுக்கு. ஏன்னா குரு பார்த்தா கோடிப்புரின்னு சொல்லுவாங்க. குரு உங்கள் ராசி பார்க்கறதுனால சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இப்போ அருமையான ஒரு தருணம், கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் தொழில் சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி செஞ்சுருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, விட்டுருப்பீங்க, அது வேண்டாம் தூக்கி போட்டுட்டு சொந்த காலில் இப்போ நின்றுட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் செய்யணும்னு நினச்சி செய்ய முடியாத இருக்கு இருந்தவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சுயத்தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சிறு குறு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, எதையும் சார்ந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக நான் வந்து வண்டி போடலான் இருக்கிறேன், வாகனத்தை வாங்கலான் இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட மே மாதம் ஒன்றாம் கொஞ்சம் கஷ்டம் இருந்தது உண்மைதான். ஏன்னா மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பித்தார். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ கொடுத்துட்ருக்கிறார். அடுத்தது வந்து ராகுவுடைய பார்வையும் இப்போ கன்னிராசி மேலே படுதுங்க. ஏன்னா இன்றைக்கி ராகு பகவான் மீன ராசியில் இருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடமா மகர ராசி, ஏழாம் இடமா உங்கள் கன்னி ராசி தான் ராகு பார்த்துட்ருக்கிறார். அப்போ குரு பகவானும் ராகு பகவானும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானும் உங்களுக்கு நல்லபடியாக தான் கொடுத்துட்ருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு குரு ரெண்டு பேருமே உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சொந்தமாக மண்ணு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு, மண்ணு மனை கட்டக்கூடிய யோகமும் உண்டு. சரிங்களா? அப்போ விவசாயமும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், விவசாயத்துறை நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் எதாவது செய்யலாம் ஆரம்பிக்கலாம்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? பொதுவாக சொல்லணும்னா இன்றைக்கி இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒம்பது ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமான ஒரு நேரம் கன்னி ராசிக்காரங்களுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்கிறதுல எந்த காரணத்தை கொண்டு மாற்றம் இல்லை. முயற்சி எடுப்பவன் தோப்பதில்லைன்ற மாதிரி முயற்சி எடுக்கிறவங்க கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஐயா இதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னா கடக ராசியில், நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது வந்து மகர ராசியில், மீதி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறாரு, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அதுக்கு தகுந்த பலன்களே நமக்கு கொடுத்துட்ருப்பாரு.
உங்கள் சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்கள். முதல்ல வந்து பொது பலனை கேட்டு உள்வாங்கி அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வெளிப்படுத்துங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு எந்த துறையில் போனால் நல்லாயிருக்கும், எதை செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்போ நமக்கு என் எதுதான் நமக்குடைய லைஃபு நிர்ணயிக்குதுன்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மொத்தத்தில் இந்த உடைய நூற்றி பத்தொம்போது நாள் கன்னிராசியுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும். அதனால் வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி அதான்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேரம், பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.